மேசராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம் ஜனவரி மாதம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு பயத்தோடையே இருப்பீங்க கிரகப்பயிற்சி வச்சு தான் வந்து பலன்களை நம்ம வந்து கணித்து சொல்கிறோம் முதலாவது வந்து குரு பயிற்சி இரண்டாவது வந்து சனிப்பயிற்சி மூன்றாவது வந்து ராகு கேது பயிற்சி இந்த மூன்று கிரகங்கள்லாம் வந்து வருட கிரகங்கள் முதலாவதாக மார்ச் இருபத்தொம்பதாம் தேதி சனிப்பயிற்சி வந்து நடக்க இருக்குது மே மாதம் பதினான்காம் தேதி குரு பயிற்சி நடக்க இருக்குது மே மாதம் பதினெட்டாம் தேதி ராகு கேது பயிற்சி நடக்க இருக்குது இந்த அமைப்பு மேசராசி நேயர்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை வந்து அள்ளித்தர போகிறது என்பதை பற்றி இந்த வீடியோ நான் முழுசாக பார்க்க போறோம் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க குரு பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்தில் இருந்து ராசி வீட்டுக்கு இருக்கிறார் மே பதினாலாம் தேதி வரை வளர்ச்சிக்கான காலகட்டம்னு சொல்லலாம் ராசி நண்பர்களுக்கு கடந்த காலத்தை எண்ணி பார்க்கும்போது போட்டிகள் பொறாமைகள் தான் வந்து கடந்த ஆண்டுகளில் அதிகமாகவே நடந்துட்டு இருக்கு குரு பகவான் குடும்பஸ்தானத்தில் இருக்கிறார் திருமணம் ஆகாத நபர்களுக்கு கூடிய விரைவில் திருமண நிலையை வந்து ஏற்படுத்தி தருவார் குரு பகவான் அனுபவ அறிவும் அன்பும் நிறைந்தவர் தான் வந்து மேசராசிக்காரங்க இந்த ஆண்டு மனதை அதிகமாக உங்களுக்கு வந்து கூடுதலாக இருக்க போகுது ஏன்னா கடந்த ஆண்டுகளில் ரொம்பவே வந்து பயந்த சோபமாக இருந்திருப்பீங்க இந்த ஆண்டு மனதை அப்படிங்கிறது மேசராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் கூடுதலாகவே வந்து இருக்க போகுது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எல்லா நலமும் வளமும் மிக்க ஆண்டாக உங்களுக்கு வந்து அமைய போகிறது கடந்த ஆண்டுகளில் எத்தனையோ ஏமாற்றம் எத்தனையோ துரோகங்கள் எத்தனையோ வேதனைகளை வந்து சந்திச்சிருப்பீங்க இந்த ஆண்டு மிக அற்புதமான ஆண்டாக உங்களுக்கு வந்து அமையப்போகிறது வளம் வாய்ந்த கிரகம் வந்து சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிறார் சனி பகவானின் பாதிப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு பெரிய இருக்காது அதே நேரம் கொஞ்சம் கவனமாகவும் இருக்க வேண்டும் மேசராசிக்காரங்க கெட்ட நண்பர்களுடைய பழக்க வழக்கங்கள் தவறான தீய பழக்க வழக்கங்கள் இவைகள் இருந்தால் இந்த ஆண்டு உங்களுக்கு வந்து மிக மோசமான ஆண்டாக கூட அமைய வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது பயத்தோடு நீங்கள் சனி பகவானை பார்க்கவே வேண்டாம் உங்கள்கிட்ட வந்து பயம் நீங்கள் எந்த தப்பு பண்ணல அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து சனி பகவானை பார்த்து நீங்கள் பயப்பட தேவைன்னு அவசியமே கிடையாது கவனமும் நிதானமும் இருந்தால் மேசராசிக்காரங்களுக்கு இது மிகச்சிறந்த ஆண்டாக உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நிறைய இழப்புகளை வந்து சந்திச்சிருப்பீங்க வீடு கட்டி பாதியில் நிற்கிறது பணம் கொடுத்து பணம் ஏமாந்து போகிறது திருமணம் வரணும் வந்து சரியாக அமைஞ்சிருக்காது கடைசி வரைக்கும் அமையிற மாதிரி போகும் யாராவது ஏதாவது சொல்லி கெடுத்து விட்டுருவாங்க கோர்ட்டு கேஸு பிரச்சனை சொத்து பிரச்சனை நல்ல மனிதர்களை வந்து கடந்த ஆண்டுகளில் வந்து இழந்திருப்பீங்க இந்த மாதிரி வாழ்க்கையில் நிறைய ரொம்ப கஷ்டத்தை வந்து ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு செஞ்சுருப்பீங்க ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி எப்படியாவது ஓரளவுக்கு வந்து நிம்மதியாக கடந்து வந்துவிட்டோம்னா போதும் அப்படிங்கிற எண்ணத்தோட வந்து ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி நீங்கள் வந்து பயணிச்சிட்டு இருக்கீங்க மேச ராசிக்காரங்க ரொம்பவே வந்து சுறுசுறுப்பான ராசின்னு சொல்லுவாங்க தைரியமாக வந்து எந்த ஒரு விஷயத்தையும் செய்யலையும் செய்கிறவைங்க முன்வெச்ச காலம் வந்து பின் வைக்கவே மாட்டாங்க இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து மேசராசிக்காரங்க வாழ்க்கையில் நடந்து வச்சு பார்க்கணும்னா வாழவே பிடிக்காத ராசி அப்படிங்கிற சொல் இது வரைக்கும் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா வந்து மேசராசிக்காரங்க வாழ்க்கையில் வந்து ஒரு நாள் துன்பம் கிடையாது ஒவ்வொரு நாளுமே இவங்க வாழ்க்கையில் துன்பமாக தான் இருந்துச்சு மேசராசி நேர்கள் ஒன்று நினைக்கிறது ஒன்று ஆனால் நடக்கிறது ஒன்று அப்படின்னு சொல்லி வாழ்க்கையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நடந்துட்டு இருந்தது ஆனால் இந்த ஆண்டுகளில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருந்த மாதிரி பெரிய லெவலில் எந்த ஒரு பாதிப்பும் எந்த ஒரு இடையரும் உங்களுக்கு வந்து வராது தொழில் முன்னேற்றம் எல்லாமே வந்து லாபம் வந்து இரட்டிப்பாகும் இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு குரு பகவான் செய்ய போகிறார் ராசிக்காரங்க யாருக்குமே வந்து கெடுதல் நினைக்க மாட்டாங்க எல்லாரும் முடிஞ்ச அளவுக்கு நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க தன்னால் முடிஞ்ச உதவிகளை வந்து மற்றவங்களுக்கு செய்யணும்னு நினைப்பாங்க என்ன வந்து ராசிக்காரங்க நல்லவனாக இருந்தாலும் இவங்க வாழ்க்கையில் மட்டும் எது வரைக்குமே வந்து எந்த ஒரு நல்லதுமே வந்து நடந்ததில்லை அப்படின்னு தான் டெய்லியுமே நினச்சி ஃபீல் பண்ணிகிட்ருப்பீங்க அந்த நீங்கள் எதுவுமே கவலைப்பட தேவை கிடையாது கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி மிக அற்புதமான ஆண்டாக உங்களுக்கு வந்து அமைய போகிறது மேசராசிக்காரங்க வாழ்க்கையில் சொல்ல முடியாத துன்பங்களும் கஷ்டங்கள்லாம் வந்து வாழ்க்கையில் அதிகமாகவே இருக்குது மேசராசிக்காரங்க எந்த இடத்துக்கு போனாலும் ஏதாவது ஒரு பிரச்சனையில் போய் மாட்டிக்கிறாங்க எதுவுமே புரியாமல் எதுக்கு நம்மளோட வாழ்க்கையில் மட்டும் இவ்வளோ சிக்கல்கள் வந்துக்கிட்டே இருக்குது தேவையில்லாத பிரச்சனையும் குழப்பத்திலும் நம்ம வந்து சிக்கிறோம் நமக்கு மட்டும் ஏன் இந்த நிலமை அப்படின்னு மனதளவில் ரொம்பவே வந்து பாதிப்புக்கு உள்ளானவங்க தான் வந்து மேசராசிக்காரங்க மேசராசிக்காரங்க வாழ்க்கையில் தோல்விங்கிறது கொஞ்சம் கடந்த காலங்களில் ரொம்பவே வந்து அதிகமாகவே நடந்திருக்கு எந்த பக்கம் திரும்பினாலும் எந்த திசை பார்த்தாலும் தேவையில்லாத பிரச்சனை தேவையில்லாத தோல்வி இந்த மாதிரி நிறைய விஷயங்கள போய் இவங்களை தேடியே வந்து அந்த வருது தேடியராசி நேரர்கள் வாழ்க்கையில் நீங்காத குழப்பங்கள் வந்து அதிகமாகவே இருக்கு ஆனால் என்னோட வாழ்க்கையில் தான் வந்து நிம்மதிங்கிறது இருக்க போவதோ நான் வந்து எப்ப மற்ற ராசிக்காரங்க மாதிரி நிம்மதியாக வாழப்போறேன் அப்படின்னு ஒவ்வொரு நாளுமே வந்து நினைச்சு ஃபீல் பண்றீங்க தான் வந்து மேசராசிக்காரங்க கடனை பிரச்சனையும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து அதிகமாக இருந்துச்சு ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கண்டிப்பாக வந்து கடனை எல்லாம் அடைக்கக்கூடிய ஒரு இதுதான் ஒரு வழி பிறக்கும் அப்படி இல்லைன்னா வந்து ஏதாவது ஒரு சூழ்நிலைகள் மூலமாக அந்த கடன் நிலையம் நீங்கள் திருப்பி கொடுத்து நல்ல ஒரு நன்மதிப்பையும் நல்ல பெயரையும் பெறக்கூடிய ஒரு ஆண்டாக உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்து அமையப்போகுது அடுத்தவருக்கு உதவி செய்ய இருக்கு நிறைய நிறைய பேர்கிட்ட வந்து கடன் வாங்கி பிறருக்கு உதவி செய்வீங்க அந்த மாதிரி பழக்கங்கள் இருந்தது அப்படின்னா அது உங்களுக்கு கடைசியில் மிகப்பெரிய ஆபத்து கொண்டாந்து விட்டுரும் ஏன்னா ஒரு சில மேசராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா வந்து இவங்கிட்ட பணம் இல்லைனாலும் பரவாயில்ல வெளி நபர்கிட்ட இருந்து வட்டி கடன் வாங்கி தன்னோட ஃப்ரெண்ட்ஸுக்கோ சொந்தக்காரங்களுக்கோ வாங்கி கொடுத்து ஹெல்ப் பண்ணுவாங்க கடைசியில் பார்த்தீங்கன்னா சொந்தக்காரங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து கடன் திருப்பி கொடுக்க மாட்டாங்க மாட்டாங்க கடைசியில் ஏமாற்றிட்டு போயிருவாங்க இந்த டைம் பார்த்தீங்கன்னா வந்து இவங்க தான் வந்து அந்த கடனையும் எல்லாமே வந்து சேர்த்து கட்டிட்டு இருக்க மாதிரி ஆகும் இது வந்து குடும்பத்திலையும் பிரச்சனை பொருளாதாரத்தில் பிரச்சனை மனதளவில் நிறைய வந்து பாதிப்புக்கு உள்ளாகுது பண விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் வந்து நீங்கள் வந்து தன்மையாகவும் கொஞ்சம் உண்மையாகவும் இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இந்த ஆண்டு உங்களுக்கு மிக மிக ஒரு அற்புதமான ஆண்டாக உங்களுக்கு வந்து அமைய போகுது மேசராசிக்காரங்க வாழ்க்கையில் நிறைய கஷ்ட துன்பங்கள் வந்து அதிகமாகவே இருந்திருக்கு இனிமேல் வரக்கூடிய காலங்களில் அந்த மாதிரி எந்த ஒரு கஷ்டமே உங்கள் வாழ்க்கையில் இருக்காது ரெண்டாயிரத்தி ஏற்படக்கூடிய நன்மைகள் வந்து நீங்க வாழ்க்கையில் நினைச்சே பார்க்க மாட்டீங்க அந்த அளவுக்கு நல்ல நன்மைகள் நிறைய மாற்றங்களை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நீங்கள் வர வர பார்க்க போறீங்க மேசராசிக்காரங்க இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கள் வந்து எதற்காகவும் கண்ணீர் விடவோ கண் கலங்குவோ அந்தளவுக்கு நல்ல மாற்றங்கள் எல்லாமே உங்களுக்கு ரெண்டாயிரத்தி வந்து குரு பகவான் பண்ண போகிறாரு மேசராசிக்காரங்க தோல்வியை வந்து அவளை சீக்கிரத்தில் ஏற்றுக்கவே மாட்டாங்க இவங்களுடைய வாழ்க்கையில் எப்படியாவது ஜெயிச்சு ஆகணும் வாழ்க்கையில் முன்னேறி ஆகணும் அப்படிங்கிற ஒரு வைராகத்தோடு இருப்பாங்க இப்போ கவர்மெண்ட் எக்ஸாம் படிக்கிறாங்க ஒரு ரெண்டு மார்க் ஒரு மார்க் பத்தில் அப்படின்னா விட்டுட்டு அடுத்த வேலைக்கெலாம் போக மாட்டாங்க என்னாலும் பரவாயில்ல அடுத்த வருஷம் நான் வந்து வேலை ஆகணும் அப்படிங்கிற ஒரு குறிக்கோள் வெறியோடு இருந்து அந்த எக்ஸாம் கிளியர் பண்ணி போஸ்ட் வாங்கக்கூடிய நபர்களாக வந்து இந்த மேசராசிக்காரங்க இருக்காங்க நீங்கள் முயற்சி செய்த அனைத்து விஷயமே முழுக்க முழுக்க வெற்றியை கொண்டாடக்கூடிய ஒரு ஆண்டாக உங்களுக்கு மேசராசி நேர்களுக்கு இந்த ஆண்டு வந்து மிக முக்கியமாக அமைஞ்சிருக்குது எல்லாவற்றையும் எல்லாரையுமே நம்பி ஈஸியாக வந்து நீங்கள் வந்து ஏமாந்துறீங்க எல்லார் மீதும் அளவு கடந்த அன்பும் அளவு கடந்த அக்கறையும் வச்சுருக்கிறதுனால தான் ஈஸியாக வந்து உங்களை வந்து ஈஸியாக ஏமாற்றிட்டு போயிடுறாங்க இனிமேல் வரக்கூடிய ஆண்டுகளில் கண்டிப்பாக வந்து கொஞ்சம் தெளிவான சிந்தனையை வச்சுக்கணும் அப்படி இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சரியாக பண்ண முடியும் இல்லை அப்படிங்கிற ரெண்டாயிரத்தி நடந்த மிக மோசமான நிகழ்வு எல்லாமே வந்து மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நடக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது உங்க வாழ்க்கையில் நீங்க தொலைச்சது எல்லாமே வந்து இந்த ஆண்டு திரும்ப பெறக்கூடிய ஒரு ஆண்டாகவும் உங்களுக்கு வந்து அமைஞ்சிருக்கு இனிமேல் தொழில் லாபம் அப்படிங்கிறது கண்டிப்பாக கூடுதலாக வந்து இரண்டு மடங்காக வந்து இருக்க போகுது ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலான் இருக்கேன் நான் ஒரு லேண்ட் வாங்கலான் இருக்கேன் வீடு கட்டலான் இருக்கேன் நினைக்கக்கூடிய நபரில் வந்து கண்டிப்பாக வந்து முதல் ஆறு மாதங்களுக்கு அதாவது ஜனவரி முதல் மே மாதம் வரைக்கும் வந்து கண்டிப்பாக நீங்கள் எதை தொட்டாலும் அது வந்து பொண்ணாக மாறக்கூடிய சக்தி வாய்ந்ததாக இருக்கிறதுனால நீங்கள் எதை ஏதாவது எந்த இது பண்ணாலும் அது லாஸே ஆகாது கண்டிப்பாக அது எல்லாமே வந்து நூறு சதவீதம் ப்ராஃபிட் தரக்கூடிய ஒரு இதாக இருக்குது மேசராசிக்காரங்க நல்ல எண்ணம் கொண்டவர்கள் சூதுவாதுங்கிறது அவங்களுக்கு தெரியாது ஒரு வேலையை செய்ய சொல்லி கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த வேலையை பொறுப்போடும் கருத்துமாக சரிங்க தான் வந்து மேசராசிக்காரங்க மேசராசிக்காரங்க வந்து காற்று மாதிரி எந்த பிரச்சனை வந்தாலும் உள்ள போது ஈஸியாக வந்து வெளியே வந்துருவாங்க மனசில் தோன்றதை வந்து எல்லாமே கரெக்டாக செஞ்சுருவாங்க ஓப்பனாகவும் சொல்லிருவாங்க மேசராசிக்காரங்க தன்னோட குடும்பம் நண்பர்களுக்காக வந்து உசரியே கொடுக்குறீங்களா இருப்பாங்க எங்கள் ஃபேமிலி தான் முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ் தான் முக்கியம் அப்படிங்கிறவங்க தான் வந்து பெரும்பாலும் மேச ராசிக்காரெலாம் இருக்காங்க பார்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னா அப்பாவே இருப்பாங்க ஆனால் வந்து மற்ற ராசிக்காரங்களோட ரொம்பவே வந்து புத்திசாலியாகவும் இருக்கக்கூடிய ராசி தான் வந்து மேச ராசிக்காரங்க துணிச்சலுக்கும் தைரியத்திற்கும் பெயர் போனவங்க ஒரு விஷயத்தை கையில் எடுத்துட்டாங்க அப்படின்னா அதில் வெற்றி அடையாமல் அது போகவே மாட்டாங்க அந்த பிஸ்னஸாக இருந்தாலும் சரி படிப்பாக இருந்தாலும் சரி செய்யக்கூடிய வேலையாக இருந்தாலும் சரி அதில் என்ன ஆனாலும் சரி அது சக்கர ஆகாமல் வந்து அந்த இடத்த விட்டே போக மாட்டாங்க உங்களுக்கு இந்த ஆண்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வேலைக்கு செய்யக்கூடிய இடங்களில் நன்மதிப்பும் சம்பள உயர்வு இந்த மாதிரி நல்ல அதற்கு அடுத்த போஸ்டிங் இந்த மாதிரி நிறைய பணி அமைப்புகள் எல்லாம் எல்லாமே உங்களுக்கு வந்து இந்த ஆண்டு உங்களுக்கு வந்து எல்லாமே முதல் மூன்று மாதத்துலேயே எல்லாமே உங்களுக்கு வந்து அமைய போகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நீங்கள் எப்படி மோசமா இருந்துச்சோ அதை விட ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரொம்பவே வந்து மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய தருணமாக உங்களுக்கு வந்து போகுது ஜனவரி மாதத்தில் வந்து மேச ராசிக்கு பண வரவு அப்படிங்கிறது கணிசமாகவே உய உயரும் ஏன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் கிட்டத்தட்ட இந்த ஒரு ஏழு எட்டு நாளாகவே உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும் பண வரவு அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கும் பெரிய லெவலில் வந்து நஷ்டம் அப்படிங்கிறது வந்து உங்கள் தொழிலையும் சரி பணம்லேயும் எல்லா விஷயத்துலேயுமே நஷ்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து ஆகியிருக்காது முதல் ஆறு மாதங்களுக்கு உங்களுடைய பொருளாதாரம் உச்ச நிலை வந்து கண்டிப்பாக உயரக்கூடிய வாய்ப்பாக உங்களுக்கு உங்களோட ராசிக்கும் இருக்குது மேசராசிக்காரங்க ரொம்ப நாள் கழித்து இந்த ஆண்டு தான் வந்து நிம்மதியாக இருக்க போகிறாங்க மேசராசிக்காரங்க பெண்களை வந்து தாயாக மதிக்கக்கூடியவங்க நீதி நேர்மைக்கு வந்து பெயர் பண்ணி தான் வந்து மேசராசிக்காரங்க உறவுகளால் வந்து மிகப்பெரிய ஒரு கஷ்டத்தை சந்திச்சிருப்பீங்க இனிமேல் வரக்கூடிய காலங்களில் உறவுகளால் வந்து எந்த ஒரு கெட்டதுமே உங்களுக்கு வந்து நடக்காது ஏன்னா வந்து இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுய புத்தி அப்படிங்கிறத வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்திருக்கும் ஏன்னா கடந்த ஆண்டுகளில் நம்பி நம்பி தான் நீங்கள் வந்து ஏமாந்துருப்பீங்க இனிமேல் யார் மேலேயும் நம்பிக்கை வைக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு சுய புத்தி உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்திருக்கும்